கிச்சன் க்ளீனிங் தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனில் நிறைய பேருக்கு இந்த மாதிரி எண்ணெய் பிஸ்காக தான் இருக்கும். ஸோ இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம என்ன தான் தேய்ச்சி தேய்ச்சி கழுவுனாலும் அது போகவே போகாது, ஒரு மாதிரி பிசு பிசுன்னே இருக்கும். ஸோ அதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய கிச்சனில் எந்த அளவுக்கு எண்ணெய் பிசுக்கு இருக்குன்ட்டு. ஸோ இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன்னா லைட்டாக ஈர துணி வச்சு ஈரப்படுத்திக்கிறேன். ஸோ அதை நீங்கள் வந்து தண்ணியை ஊற்றி விட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி வச்சு லைட்டாக தொடச்சி எடுத்தாலும் சரி. ஸோ இப்போ நான் லைட்டாக தொடச்சி எடுத்துக்கிறேன் ஈரமாக இருக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டு. ஸோ இந்த பேஸ்ட் ஒன்று தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி. ஸோ ஒயிட் கலரில் இருக்குது, நான் இதை வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லா கரையை வந்து எடுத்துருது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எந்த அளவுக்கு தேய்ச்சி விட்றேன்னு பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே பிசு பிசுன்னு இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் லைட்டாக தான் தேய்ச்சி விட்றேன், ரொம்பலாம் வந்து இது பண்ணலை. ஸோ இப்போ பாருங்கள், இப்போ எந்த அளவு கரையாக இருக்குன்னா. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நான் லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கிறேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து எதுவுமே அவ்வளோவா போகலை. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதாக வந்து நான் தேய்க்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தேய்க்கும்போது நல்லாவே வந்து போயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கே எந்த அளவு வந்து போயிருக்குன்னுட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எவ்வளோ கரையாக இருக்குது. ஸோ இதை வந்து நான் நல்லா வந்து அழுத்தி விட்டு தேய்ச்சி விட்டுக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து போயிருச்சு. ஸோ இப்போ பாருங்கள், 2-3 தடவை நான் தேய்க்கும் போதே இந்த அழுக்கு எல்லாமே போயிருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்து ரொம்பவே ஈஸியாக போயிடுது. இதுக்காக வந்து நம்ம மெனக்கெட தேவையில்லை. அதே மாதிரி எந்த லிக்விடு இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுன்ற அவசியம் இல்லை. ஸோ இப்போ தான் வந்து நான் ஃபஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னாவே நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சு. ஸோ அதனால தான் உங்கள் கூட இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு நல்லாவே பிசு பிசுன்னு இருக்குது. ஸோ இதை வந்து நான் வந்து இப்படி தேய்ச்சி விட்டுக்கிறேன். ஸோ இதெல்லாமே வந்து ரொம்பவே டக்குன்னு க்ளீன் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கல். ஸோ இதை மாதிரி பார்த்தீங்கன்னா கலரில் இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸி, ஒன்றுமே அவ்வளோவா தெரியாது. இது ஒயிட்டாக இருக்கவும் ரொம்பவே நல்லா தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை வந்து இப்படி நான் நல்லா தேய்ச்சி விட்டோன்னே நல்லாவே க்ளீன் ஆயிருச்சு. இப்போ அந்த கார்னர் பகுதியை நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் ஜன்னலில் இருக்கு இல்லையா, ஸோ ஜன்னலில் வந்து ரொம்ப எண்ணெய் பிசுப்பு ரொம்ப இருக்கும். ஸோ அதையும் வந்து நான் நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ வந்து நான் வந்து நல்லா ஈரப்பதம் வச்சு தண்ணி வச்சு நல்லா தொடச்சி விட்டுக்கிறேன். ஸோ இதை வந்து கழுவி விட்டாலும் சரி, இல்லை நம்ம வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா இந்த சைடு கார்னரு இது எல்லாமே நல்லா தொடச்சி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ரொம்ப சீக்கிரமாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டேன். ரொம்பவே நல்லா ஈஸியாகவும் இருந்துச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ இதை வந்து 1க்கு 2 தடவை வந்து நான் நல்லா வந்து தொடச்சி விட்டுக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கு இல்லையா, ஸோ அந்த இதையும் வந்து நான் நல்லா தொடச்சி எடுத்துக்கிறேன்.
இப்போ அந்த செல் ஜன்னல் இருக்கு இல்லையா, ஸோ அதையும் வந்து அந்த கார்னர்லேருந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கிறேன். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவு வந்து ஃபஸ்ட்டு இருந்துச்சு, இப்போ போயிருச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பேஸ்ட் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வந்து போயிடுது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you, thanks for வாட்சிங்.